முதல்வர் ஓபிஎஸ் சந்திப்பு வாயிலாக இருட்டில் இருந்த உறவு வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. திருப்பூரில் பொள்ளாச்சி ஜெயராமன் பேட்டி. திருப்பூர் மாநகர் மாவட்ட அதிமுக சார்பில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சுற்றுப்பயணம் குறித்த ஆலோசனைக் கூட்டம் அதிமுக அலுவலகத்தில் நடைபெற்றது. கூட்டத்தில் பொள்ளாச்சி ஜெயராமன் எம்எல்ஏ சிறப்பு விருந்தினராக பங்கேற்று ஆலோசனைகளை வழங்கினார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய பொள்ளாச்சி ஜெயராமன், ஜெயலலிதாவின் அரசியல் வாரிசு எடப்பாடி பழனிசாமி என மக்கள் பேசிக் கொண்டுள்ளனர். இன்றைக்கு ஏற்பட்டு வருகின்ற எந்த அரசியல் மாற்றமும் எடப்பாடி பழனிசாமி கரங்களை வலுப்படுத்தும் வகையில்தான் நடந்து வருகிறது. முதல்வர் ஓபிஎஸ் சந்திப்பு வாயிலாக இருட்டில் இருந்த உறவு வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. திமுகவுடன் ஓபிஎஸ் எவ்வளவு நெருக்கமாக இருந்தார் என்பதற்கு சட்டசபையில் அவர் பேசிய பேச்சுக்களே சாட்சி. தினம்தோறும் லாக்அப் டெத்கள், பாலியல் பலாத்காரங்களை தொடர்ந்து வனத்துறையிலும் தற்போது தவறுகள் நடக்க ஆரம்பித்துள்ளன. தமிழகத்தில் பாதுகாப்பு இல்லாத நிலையில் மக்கள் அழுது தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தான் என்றார்.